அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது என்பது கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, முதலில் நம்முடைய உள்ளத்திலிருந்து அது பீரிட்டு வர வேண்டும். நான் அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்கிற உணர்வு நம்முடைய உள்ளத்தில் வர வேண்டும். அந்த உணர்வு உள்ளத்தில் வர வேண்டும் என்றால் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற நிஅமத்துகளை நாம புரிய வேண்டும். வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. உங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற நிஅமத்துகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது. சுப்ஹானல்லாஹ், நாம் எப்படி பழக்கப்பட்டு விட்டோம் என்று சொன்னால் எப்போதுமே நம்மை விட மேலாக இருக்கிறவர்களைத்தான் பார்த்து பழக்கப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்திலும், பொருளாதாரமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நமக்கு மேல இருக்கிறவர்களைத்தான் பார்ப்பது. பார்த்தவுடன் நமக்கு நன்றி உணர்வு வருமா, பொறாமை வருமா? பொறாமை தான் வரும், வயிற்றெரிச்சல் தான் வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் உனக்கு தந்த நிஅமத்துகளை நீ புரிய வேண்டும் என்றால் அந்த நிஅமத்துகளை இழந்திருக்கிற மக்களை நீ பார். இன்று உணவு, ஒரு வேளைக்கு உணவில்லாமல் எத்தனையோ பேர் உலகத்தில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லோருடைய கையிலும் போன் இருக்கிறது, உலகமே சுருங்கி வந்திருக்கிறது. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் என்று பல செய்திகள், பல சமூக வலைத்தளங்கள் நம்முடைய கையில் இருக்கிறது. அதனூடாக பல செய்திகள் நமக்கு வருகின்றன, பார்க்கிறோம். இப்ப பலஸ்தீனத்திலே நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை தொடர்ச்சியாக இருக்கிறது. பல வருடங்களாக பலஸ்தீனத்திலே பிரச்சனை இருக்கிறது. இருந்தாலும் சென்ற வருடம் அக்டோபர் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து மிக மோசமான நிலையை பலஸ்தீன் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. காசா மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அங்கே இருக்கிற மக்கள் அகதி முகாம்களிலே உணவில்லாமல் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த மக்கள் பொறுமையோடு இருக்கிறார்கள். சுப்ஹானல்லாஹ். அவர்களுடைய அந்த வீடியோ கிளிப்ஸ்களை பார்க்கும்போது அவர்களுடைய குழந்தைகளுடைய செய்திகள், அவர்கள் அந்த குழந்தைகள் பேசுகிற பேச்சுக்களை கேட்கிற போது உண்மையிலே நாம் எங்கே இருக்கிறோம் என்று நாம் எல்லோரும் இரத்த கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை இருக்கிறது. ஆனால் இந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கிற நம்முடைய வீட்டில் இன்று எப்படியும் எல்லோருடைய வீட்டிலும் பெருநாள் விசேடமான விருந்தாகத்தான் இருக்கும், விசேடமான சாப்பாடாகத்தான் இருக்கும். தாராளமாக சாப்பிடுகிறோம், தாராளமாக அனுபவிக்கிறோம். இது அல்லாஹ் தந்த ஒரு நிஅமத் என்பதை நம்ம புரிவதில்லை. அதே போல் அல்லாஹு தாலா தந்திருக்கிற ஆரோக்கியம், இன்று மருத்துவமனைகளுக்கு சென்று பார்த்தால் கட்டாயம் போக வேண்டும். நாம் எப்படி பழக்கப்பட்டு விட்டோம் என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு டூர் போறென்றால் எல்லாமே மகிழ்ச்சி தரக்கூடிய இடங்களை மாத்திரமே பார்த்து செல்கிறோம். எங்கே நீர்வீழ்ச்சி இருக்கிறது, எங்கே அழகான காட்சிகள் இருக்கின்றன என்று மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹு தாலா இப்படி பூமியிலே பறந்து செல்ல சொல்லுகிறான். நீங்கள் பூமியிலே போங்கள், பாருங்கள், முன்னைய சமுதாயங்களுக்கு என்ன நடந்தது என்பதையும் பாருங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான் குர்ஆனிலே. அப்ப நாம் பிள்ளைகளை ஒரு சுற்றுலா அழைத்து செல்லுகிற அதே போக்கிலே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்து செல்ல வேண்டும். உதாரணமாக மகரகமையில் இருக்கக்கூடிய கேன்சர் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று நம்முடைய பிள்ளைகளை காண்பிக்க வேண்டும். நாம் போய் பார்க்க வேண்டும். அதே போல சில இடங்களிலே மாற்றுத்திறனாளிகளுக்கான சில நிலையங்கள் இருக்கின்றன. ஹேண்டிகேப்ட் என்று சொல்லக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கான சில நிலையங்கள் இருக்கின்றன. அங்கே போய் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கிற போதுதான் இந்த ரப்ப நமக்கு எவ்வளவு பெரிய நியமத்துகளை தந்திருக்கிறான் என்பது நமக்கு புரியும். பொருளாதாரம் பொருளாதாரம் என்று அலைகிறோம். ஒரு சதத்துக்கும் வழி இல்லாத எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நம்ம காசாவை சொன்னோம். காசா யுத்தத்தினால் தான் இப்படி ஒரு நிலைக்கு வந்திருக்கிறது. ஆப்பிரிக்காவிலே சில ஊர்களுக்கு, சில நாடுகளுக்கு நீங்கள் சென்று பார்த்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அந்த மக்கள், அன்புள்ள சகோதரர்களே, மெருகூட்டல் அல்ல, எக்ஸஜரேஷன் அல்ல, உண்மையாகவே இன்றும் கூட சில ஊர்களிலே மிருகங்கள் சாப்பிடக்கூடிய இலைகுலைகளை சாப்பிட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தகவல்கள் சொல்லுகின்றன. நம்முடைய அண்டை நாடான இந்தியாவிலே ஒரு முக்கியமான தாய் சொன்னார், அவர் நோர்த் இந்தியாவுக்கு போகிறார். ஒரு ஊருக்கு போனால் ஒரு கிராமம், அந்த கிராமத்திலே மாட்டு சாணத்தை எடுத்து காய வைத்திருக்கிறார்கள். கூட அழைத்து சென்றவர்களிடம் கேட்கிறார், எதற்காக இந்த மாட்டுச் சாணத்தை காய வைத்திருக்கிறார்கள் என்று. அதற்கு அந்த சகோதரர்கள் சொல்லி இருக்கிறார்கள், இது காய்ந்ததும் ஒரு அரிதட்டிலே வைத்து அரிப்பார்கள். அரித்ததும் அதிலிருந்து வெள்ளை வெள்ளையாக சில அரிசி போன்று வரும். அவற்றை சேர்த்து அதை சமைத்து சாப்பிடுவார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்படியெல்லாம் மக்கள் இருக்கிறார்கள், கஷ்டத்தில் இருக்கிறார்கள். இவைகளை பார்த்து அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை நம்ம புரியும் போது நம்முடைய மனம் நிறையும். இது எல்லாவற்றையும் விட மேலாக அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிற இந்த ஹிதாயத், நேர்வழி, நம்முடைய கண் முன்னாலே இன்று கற்களுக்கு முன்னாலும் மரங்களுக்கு முன்னாலும் மிருகங்களுடைய சிறுநீர்களையும் மக்கள் புனிதமாக கருதி வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலத்தில் படைத்த ரப்புல் ஆலமீன் ஒருவனை மட்டுமே ரப்பாக ஏற்று அவனுக்கு மட்டுமே சுஜூது செய்யக்கூடிய, அவனிடத்தில் மட்டுமே கைகளை ஏந்தக்கூடிய, அவனுக்கு மட்டுமே அறுத்து பலியிடக்கூடிய, அவனுக்காக மட்டுமே நேர்ச்சி செய்யக்கூடிய ஒரு ஹிதாயத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் என்றால் இதைவிட நிஅமத் இந்த உலகத்தில் எதுவுமே இருக்க முடியாது. இப்ப இந்த நிஅமத்துகளை அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்பதை என்னுடைய மனம் ஏற்றுக்கொண்டு என்னுடைய வாயிலிருந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று வர வேண்டும். அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வல்ஹம்துலில்லாஹி தம்லஉல் மீசான். நீ அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லு, நாளை மஹ்ஷரிலே உன்னுடைய மீசான் நிறைந்து போயிருக்கும் என்று சொன்னார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு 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 முஃமின் ஒரு மிடறு தண்ணீர் குடித்து அல்ஹம்துலில்லாஹ் என்றால் அவனை அல்லாஹ் பொருந்திக் கொள்கிறான். ஒரு பிடி உணவு சாப்பிட்டு அதற்கு அவன் அல்ஹம்துலில்லாஹ் என்றால் அல்லாஹ் அவனை பொருந்திக் கொள்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த அல்ஹம்துலில்லாவே நமக்கு கஷ்டமாக இருக்கிறது. தூக்கத்தில் இருந்து எழுந்தால் எத்தனை பேர் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்று சொல்கிறோம். தூக்கத்தில் இருந்து எழுந்ததும் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்திய ஒரு சுன்னா. அவர்கள் தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணி வந்த ஒரு சுன்னா. எத்தனை பேர் ஓதுகிறோம், எத்தனை பேர் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். தூக்கத்திலிருந்து நம்மை அல்லாஹ் உயிர் தந்து எழுப்பி இருக்கிறான், அதற்காக அல்ஹம்துலில்லாஹ். காலையிலே டொய்லெட்டுக்கு போவோம், அக்ரமக்குமுல்லாஹ். போகும்போது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குப்சி வல் ஹபாயிஸ் என்று சொல்கிறோம். வெளியே வந்து குஃப்ரானக என்று சொல்கிறோம். அதே போல ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்ஹப அன்னி அல் அதா வ ஆஃபானி என்று ஒரு ஹதீஸ் வருகிறது. அது லைஃப் தான், இருந்தாலும் சொன்னால் பிரச்சனை இல்லை என்கிறார்கள். என்னால் அந்த நேரத்தில் நம்முடைய வயிற்றில் உள்ள பிரச்சனை அதை முடித்து விட்டு வருகிறோம், அல்ஹம்துலில்லாஹ். தும்மல் வருகிறது, அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிடுகிறோம், சாப்பிட்டு முடிந்ததும் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனி ஹாதா வ ரஸகனிஹி மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா. அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. ஒரு புதிய ஆடை அணிகிறோம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி ஹாதா ஸௌப மின் கைரி ஹவுலின் மின்னி வலா குவா என்று சொல்கிறோம். வெளியிலே போகிறோம், வாகனத்தில் ஏறி உட்காருகிறோம், பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லதி சஹ்ஹர லனா ஹாதா. வாகனத்தில் ஏறி உட்காரும் போது அல்ஹம்துலில்லாஹ். போய்கொண்டிருக்கிறோம், சோதனைக்குள்ளாக்கப்பட்ட ஒரு மனிதனை பார்க்கிறோம். ஒரு வீதியிலே பார்க்கலாம், தெருவிலே பார்க்கலாம், அல்லது ஒரு ஹாஸ்பிட்டலில் பார்க்கிறோம், அல்லது ஒரு பஸ் ஸ்டாண்டிலே பார்க்கிறோம், அல்லது ஒரு நாம் தேநீர் அருந்துவதற்காக இருக்கக்கூடிய ஒரு கடையிலே பார்க்கிறோம். உடனே அந்த இடத்தில் அல்ஹம்துலில்லாஹில்லதி ஆஃபானி மிம்ம இப்தலாக பிஹி வஃபத்தலனி அலா கஸீரின் மிம்மன் ஹலக தஃதீலா. அல்லாஹுவை புரிந்து கொண்டு அல்லாஹுடைய நிஅமத்துகளை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதனிடத்தில் இந்த அல்ஹம்துலில்லாஹ் வந்து கொண்டே இருக்கும். சுன்னா என்கிற நிலையில் அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தந்த இடங்களில் அல்ஹம்துலில்லாஹ், நன்றி உணர்வோடு எப்போதும் அல்ஹம்துலில்லாஹ் எப்போதும் சொல்லலாம். உட்காருகிறோம், கொஞ்சம் இடுப்பு பெயினாக இருக்கிறது, ரிலாக்ஸா எழும்பியிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். ஒரு ஸ்வீட்டை ஒரு ஆள் தருகிறார், சந்தோஷமாக இருக்கிறது, சாப்பிடுகிறோம், முடிந்ததும் அல்ஹம்துலில்லாஹ். சோறு கறி சாப்பிட்ட பிறகுதான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்ல வேண்டும் என்பதல்ல. இந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா தருகிற ஒவ்வொரு நிஅமத்துமே மிகப்பெரிய அருட்கொடைகள். அந்த ஒவ்வொரு நிஅமத்துக்கும் நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அல்லாஹு தஆலா சொல்லுவது போல ல இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னகும், நீங்கள் நன்றியோடு நடந்து கொண்டால் இன்னும் தருவேன். அப்ப உள்ளத்தால் வருவது, நாவினால் சொல்வது, அதே போல நம்முடைய உடல் உறுப்புகளால் செயற்படுத்துவது.